Hey welcome back to our channel. So இந்த வீடியோவில் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த swift தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்விஃப்ட்டில் VDI model. So வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கு பார்த்தாலே தெரியுங்க, ஒரு red and black colour. So வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபேம், நான் முன்னாடி சொன்ன வண்டி தான் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. swift VDIங்க. வண்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நிறைய பேர் swift ஷிஃப்ட்டுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டியே ஒரு swift எடுத்து வந்திருக்கோம். அதுவும் ஒரு தெளிவான ஒரு வண்டி எடுத்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வண்டியோட 4 tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக பார்ப்போம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க swift ஷிஃப்ட்டுன்னு. இந்த வண்டியே ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனல்லே swift போடுறோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. So Maruti Suzuki Swift VDI 2014 model, second owner கண்டிஷனில் இருக்குது. FC கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு 4 டயரோட கண்டிஷன் என்னன்றதை லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் போயிட்டு இன்டீரியர் எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ ஓவராலாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா VDI. So அதனால் உங்களுக்கு மிட் வேரியண்ட்டு தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்காதுங்க, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட்டெல்லாம் வராது. அதுவும் இல்லாமல் ஏர் பேக்கும் உங்களுக்கு இந்த வண்டியில் இருக்காது. ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடுது அண்டு பவர் மிரர் வந்துடுது, ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக் சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடுதுங்க. சரிங்களா? இப்போ வண்டி வந்து லைவாக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்றத பாருங்கள். 93,853 கிலோமீட்டர் தான். சரிங்களா? ஓடோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு உள்ளே தான் இருக்குது. 93,853 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ செட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி போக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போகுதுங்க. வண்டி நல்லா இருக்குது. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன் லைவாக பாருங்கள். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீர் வந்துடும். ஸோ வண்டியோட க்ளோ பாக்ஸ் சிஸ்டம். ஸோ வண்டியோட அப்பல்சர் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ ரியர் சீட்டோட கண்டிஷன், ஸோ சீட் கவரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வண்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வாங்க வண்டியோட பூட் ஸ்பேஸ், அதாவது ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துட்டு வந்துடுவோம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. வண்டியில் வந்து ஸ்டெப்னி இல்லை. ஸோ ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயம் அப்படின்றத அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் இதுதான். வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ வண்டி இப்போ தான் வந்தனால இன்ஜின் ரூம் க்ளீனிங், இன்டீரியர் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம்.
வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேட்டிருப்பீங்க, தெளிவாக இருக்குங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு. ஸோ வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. விடிஐ எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் திண்டுக்கல் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான லொக்கேஷன் அண்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த வண்டிக்குள்ளே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை நான் வேறு வண்டி பார்க்குறேன், எனக்கு வேறு என்கொயரி வேணும், நம்பர் கொடுங்க அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க, சரிங்களா. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகமாகலாம் கிடையாது, ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். 4.25 ரூபா கேட்குறாங்க. அதாவது 4,25,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. 4,25,000 ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோலாம் வாங்கணும் பார்க்கணும் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லவ் you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.